Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 30ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நாகை, திருவாரூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை. புதுச்சேரியிலும் பரவலாக மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. குறிப்பிட்ட கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. எத்தனால் தயாரிப்பு நிலையங்களுக்கு 23 லட்சம் டன் அரிசியை விற்பனை செய்ய இந்திய உணவுக் கழகத்திற்கு அனுமதி. கரும்புச்சாறு, சர்க்கரை பாகிலிருந்து எத்தனால் தயாரிப்பதற்கான தடையையும் நீக்கியது மத்திய அரசு. சிலை கடத்தல் வழக்கில் பொன் மாணிக்கவேலுக்கு முன்ஜாமீன் வழங்கப்படுமா? சிபிஐ வழக்கில் பொன் மாணிக்கவேல் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று தீர்ப்பு. குஜராத்தில் பல மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதப்பதால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்பு. வெள்ளத்தால் வீடுகளுக்குள் சிக்கிய மக்களை படகுகள், ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு. குஜராத்தில் திரும்பும் திசையெல்லாம் வெள்ளக்காடாக காட்சி. மழை வெள்ளத்தில் வீடுகள், வாகனங்கள், உடைமைகளை இழந்து தவிக்கும் பொதுமக்கள். மேட்டூர் அணையில் விவசாய சங்க தலைவர்கள் PR Pandian மற்றும் ஐயா கண்ணு ஆய்வு. தென்னிந்திய நீர் பிரச்சினைகளுக்கு விவசாய அமைப்புகள் சார்பில் குழு அமைக்க முடிவு. சிவாஜி சிலை உடைந்ததற்கு 100 முறை மன்னிப்பு கேட்க தயார் என முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அறிவிப்பு. சிவாஜி சிலை விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் எனவும் அவர் வேண்டுகோள். தருமபுரியில் பொதுமக்களுக்கு மருத்துவம் பார்த்த போலி மருத்துவர் கைது. மருந்தகம் என்ற போர்வையில் மக்களுக்கு மருத்துவம் பார்த்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இமாச்சல பிரதேசம். மாநில முதலமைச்சர் மற்றும் முதன்மைச் செயலாளர்கள் 2 மாத ஊதியத்தை விட்டுக் கொடுப்பதாக அறிவிப்பு. ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன் இன்று பாஜகவில் இணைகிறார். JMM கட்சியிலிருந்து விலகிய சம்பாய் சோரனுக்கு பதிலாக ராம்பாஸ் சோரன் அமைச்சரவையில் சேர்ப்பு. முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்தை அரசிடம் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அசாம் மாநில சட்டப்பேரவையில் புதிய இஸ்லாம் திருமண மசோதா நிறைவேற்றம். ஆடுகள் பாடம் படிப்பது போல் இருக்கும் வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. அரசியல் படிப்பிற்காக அண்ணாமலை லண்டன் சென்றுள்ள நிலையில் செல்லூர் ராஜு பகிர்ந்த வீடியோவால் சர்ச்சை. திண்டுக்கல்லில் முன்னாள் மின்துறை அமைச்சர் பங்கேற்ற 3 நிகழ்ச்சிகளிலும் மின்வெட்டு. நிகழ்ச்சி தொடங்கியதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் விரக்தி. 4 ஆண்டுகால எடப்பாடி ஆட்சியில் சுகாதாரத்துறையில் எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டது? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேள்வி. குஜராத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முகாம்களில் தங்கியுள்ள மக்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல். ஃபார்முலா 4 கார் பந்தயத்தில் சென்னையில் 3 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம். சென்னையில் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் அமலில் இருக்கும் என அறிவிப்பு.
இந்தியாவின் இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் நாட்டுக்கு அர்ப்பணிப்பு. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் INS Arabian கப்பல் கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் வணிக வரித்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் சோதனை. லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் கணக்கில் வராத 1,40,000 ரூபாய் பணம் பறிமுதல். மத்திய பாஜக அரசு மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு. மத்திய அரசு தமிழகத்திற்கான நிதியை வழங்க மறுப்பது ஏற்க முடியாது என்றும் அவர் கண்டனம். ICC தலைவராக ஜெய்சா தேர்வு செய்யப்பட்டதற்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வாழ்த்து. அமித்ஷாவின் மகன் அரசியல்வாதியை விட உயர் பதவிக்கு சென்று விட்டதாக வஞ்ச புகழ்ச்சி. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது தமிழக அரசு. காளான் வளர்த்தல் மற்றும் பயிரிடுதலை வேளாண் தொழில் கீழ் சேர்க்க தமிழக அரசு அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. தூத்துக்குடியில் உற்சாகமாக நடைபெற்ற கைட் போட்டிங் விளையாட்டுப் போட்டி. நாடு முழுவதிலுமிருந்து வீரர் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்று கடல் சாகசம். அமெரிக்க ஓபன் டென்னிஸில் சின்சர் மின்சர் பெக்குல்லா பியோலினி மூன்றாவது சுற்றுக்கு முன்னேற்றம். இரண்டாவது சுற்றில் முர்காவா அதிர்ச்சி தோல்வி. இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி 358 ரன்கள் குவிப்பு. இங்கிலாந்துக்காக அதிக சதங்கள் அடித்த அலெக்ஸ்டர் குக் சாதனையை சமன் செய்தார் ஜோ ரூட். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் 53,720க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 93 ரூபாய் 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.